அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஸ்ரீதரனின் ஆற்றலை கொண்ட சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த யாம் ஸ்ரீதரணியாய் மகாலட்சுமி வந்தமர்ந்தோம். இம்மதியது கரைந்து பகலவனவன் எழ எத்தனிக்கும் பிரம்ம முகூர்த்த வேலைதனில் பிரபஞ்ச நூலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் யாம் எழுந்தருளினோம் செல்வ மகளாய். ஈரேழு பதினான்கு லோகமாய் அதல விதல என்ற லோகங்கள் தொட்டு அனைத்து லோகங்களிலும் உம் சிவசபைதனை இயல்பு நிலைதனில் உருவாக்க நல்கணங்களை பணி அமர்த்திய சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அருநிலையாய் பெ பெருநிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்களெல்லாம் வளர்ந்து கொண்டிருக்க, வளர்ந்த நிலைகளெல்லாம் பெருமகா நிலைகளாக உயர்ந்து கொண்டிருக்க, அருள் ஆற்றலாய் யுகமது மாறிக்கொண்டிருக்கின்ற அருள் வரமதை கொடுத்து இவ்யுகமாந்தர்களை உம்மை நாடி வரச் செய்கின்ற சித்தனே, அவர்களை கலியண்டாது காக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். கலியுகமதில் நல் ஜீவன் கொண்ட ஆன்மாக்கள் உம்மை தேடி வருகின்ற பொழுது, நல் ஜீவனோடு மாந்தர்கள் உம்மை தேடி வருகின்ற பொழுது அவர்களை ஜீவநாடியாக ஆதிகைலாய சிவசூட்சம ஜீவநாடியாக அவர்களை வரவை வலம் வர வைத்து இவ்வையகமதில் அவர்களுக்கு வரம் கொடுத்து வாழ வைக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பேரானந்த நிலையாய் அது உள ஆனந்தம், அது உண்மை ஞானமதை உணர்ந்த ஆனந்தம் என்பதை உம்மை நாடுவோர் யாவருக்குள்ளும் உம்மையை கண்டபொழுது நேத்திர தீட்சையினாலும் சூட்சம ஆசி உரைகளினாலும் அவர்களுக்கு உணர்த்துகின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். உயர் ஞானமதை அடைய ஒரு ஞானம் வேண்டும். அஞ்ஞானமது அஞ்ஞானமது அகன்றால்தான் கிடைக்கும் என்பதற்கு நல்நிலையாய் அஞ்ஞானமதை அகற்றி அவர்களுக்கு உயர் ஞானம் எதுவென்பதை காட்ட உயர்நூலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் பெருவடிவாய் வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருநூலாய் பெருமகா இறைநூலாய் நீர் அமர்ந்திருக்க உம்மிடமிருந்து நூல்கள் பலவாறு பிரிந்திருக்க அவையே பெருமகா நிலை என்றால் உம்நிலை எதுவென்பதை எம்மாலும் உரைக்க இயலா அளவிற்கு பேராற்றல் கொண்ட சித்தன் நீரென்று உரைக்கின்றோம். ஈரேழு பதினான்கு லோகமும் உம் புகழ்தனை பாடிக்கொண்டிருக்க இவ்வையகமும் உம் புகழ்தனை பாட எத்தனித்து அவா கொண்டிருக்க எல்லைதோறும் நூல்கள் சூட்சமமாய் உம்மை கண்டும் உம்மை நேரில் வந்து காணாது உம்மை சாதனத்தின் மூலம் கண்டவர்களுக்குள்ளும் நூல் அருள் பிரவாகமிட்டு அகத்திய நாமமும் வாலை சித்த நாமமும் ஓயாது ஓடிக்கொண்டிருக்க அது அவர்களுக்குள் ஜீவன் நாடியாய் ஓடிக்கொண்டிருக்கின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே அவையெல்லாம் உம்மை நாடி வருகின்ற பொழுது நாடியாய் வெளிப்படுகின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தன் நீரென்று வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் ஆறுமுகனின் பெருநிலைகளெல்லாம் சிவசபைதனிலே வந்து ஒன்று கூடி இருபத்தி ஏழாயிரம் கோடி பரிமாணங்களில் இருக்கின்ற அருமுகனின் ஆற்றலெல்லாம் ஓர் ஆற்றலாய் சிவமகா வாலை சித்தனின் திருச்செந்திலக சபைதனிலே வந்து திருமுருக வடிவுதனில் அமர்கின்ற அக்காலம் வேல் பகிர்வு காலம் நற்காலமாய் அமைகின்ற அக்காலம் தொட்டு சிவசபைதனில் உயர் நிகழ்வுகள் உன்னத நிகழ்வுகள் சிவசபை சிவசபைதனை நாடி வந்து சிந்தையது தெளிந்து சிவமகா வாலை சித்தனை ஆசான் என்று ஏற்றுக்கொண்ட யாவருக்கும் வினைகள் முழுவதும் அதற்குள் வேறறுக்கப்பட்டு நல்நிலையாய் அவர்களை காத்தருள்கின்ற சித்த நீரென்று வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் தவநிலை எதுவென்பதை அனைவருக்கும் உணர்த்தி தவமும் வேண்டாம் தானமும் வேண்டாம் சரணாகதி என்ற ஒரு நிலைக்குள் அனைத்து புண்ணியங்களையும் அடக்கி அவர்களுக்குள் உயர்ஞான நிலையாய் அனைத்தும் அறியும் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்களாய் அவர்களை வளம் வரச் செய்து சரணாகதி என்ற ஒற்றை தத்துவத்தில் அனைத்தையும் தமக்குள் சரணடையச் செய்கின்ற அருள் ஆற்றலை ஒவ்வொருவனுக்குள்ளும் கற்றுக் கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். சரணாகதி சரணடைந்தால் பிரபஞ்சம் சரணடையும் என்ற நிலைக்கு உதாரணமாக இவ்வையகமதில் வாழும் குருவாய் வந்தவர் வந்து அவதரித்த சிவசித்தனே சிவ அவதார சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அகத்தியனின் வடிவாய் அகத்தியனுக்கு அக அமைத்தவனாய் இருக்கின்ற ஒவ்வொரு மாந்தருக்குள் மத்தியிலும் நீர் அகமமைத்து அமர்ந்திருக்க அகத்தியனாகவே நீர் அமர்ந்திருக்கின்ற நிலைதனை உணர்ந்தோர் யாவருக்குள்ளும் அகத்தீயாய் அகங்கார தீயது அழிந்து போய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற சுடரது உள்ளுக்குள் அவர்களுக்கு சுடர்விட அகங்கார பகையது அவர்களுக்குள் அகன்று நிற்க அருள் ஞான ஒளி அவர்களுக்குள் ஊடுருவி இருக்கின்ற பொழுது அஞ்ஞான ஒளி அது அகன்று அஞ்ஞானமது அஞ்ஞான இருளது அகன்று உயர்ஞான ஒளியாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் ஒளியது அவர்களுக்குள் பீரிட்டு எழும்புகின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். வரங்கள் வேண்டும், செல்வங்கள் வேண்டும், வளங்கள் வேண்டுமெல்லாம் உம்மை வந்து நாடியிருக்க எமக்கு ஏதும் வேண்டாம், நீர் மட்டும் போதும் என்று அமர்ந்திருக்கின்ற பொழுது அனைத்தையும் கொடுத்து கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று அரியோடு இணைந்த மகாலட்சுமி நல் வாழ்த்துக்களை வழங்குகின்றோம். பேராற்றலாய் பெருங்கருணை வடிவத்தோடு நீர் இருக்க உம்மை கருணையின் வடிவென்று தம் மனமது கனிந்து வருவோர்கள் யாவருக்குள்ளும் நல் கனிய வார்த்தைகளை உரைத்து அவர்களுக்கு நல் கனியாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற பெரும் கனிதனை கொடுத்து ஆனைமுகனுக்கும் கிடைக்கா அருள்ஞான கனியது அக்கனிதனை அவர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
இத்தரணிதனில் ஸ்ரீதரனின் ஆற்றல் கொண்டு நீர் இருக்க, அவனின் பத்து அவதாரங்களுக்கு மேலான அவதாரங்களையும் உள்கொண்டிருக்க, பத்து அவதாரங்களை சிவசபைதனிலே சிவகூரைதனிலே சூழ் சுழல் நிலைதனில் தவமிருக்க வைத்திருக்க, அவ்வாற்றலது இத்தரணி எங்கு மட்டுமல்ல ஈரேழு பதினான்கு லோகங்களிலும் பிரபஞ்சம் முழுக்க அவை இங்கிருந்து பரப்பப்படுகின்ற அருள்நிலைதனிலால் இவ்வையகம் முழுவதும் இப்பிரபஞ்சம் முழுவதும் நல்நிலை பெற்று அவை ஒவ்வொன்றும் கலியில் இருக்கின்ற களிமாந்தர்களை அகற்றுகின்ற அருள்நிலை மேற்கொண்டு களி அகல்கின்ற பொழுது ஒவ்வொருவர் அகத்தில் இருக்கின்ற களியது அகல்கின்ற பொழுது அவர்கள் நல் மாந்தர்களாய் நல் கனிந்த அரு ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற கனிமாந்தர்களாய் இவ்வையகமதில் வலம் வர செய்கின்ற அருள்ஞான சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருமகா ஆற்றல்களெல்லாம் உம்மிடம் இருக்க, பேராற்றல் கொண்டவ சித்தர்களெல்லாம் உம்மை வந்து வணங்கியிருக்க, அவர்கள் ஆற்றலெல்லாம் உமக்குள் ஒன்று கூடியிருக்க, கூடிய ஆற்றலெல்லாம் ஒரு கூறாய் ஒரே குறிக்கோளாய் யுக மாற்றம் என்ற குறிக்கோள் நோக்கி அவை பயணிக்கின்ற பொழுது எதிர் எவ்வளவு பெரிய கூராயுதமாய் புத்தியில்லா கூராயுதம் கொண்ட மாந்தர்கள் வந்திருந்த பொழுதும் அவர்கள் புத்திதனை தீட்டி அவர்களுக்குள் இருக்கின்ற அகங்காரம் என்ற ஆயுதமதை அவர்களை விழச் செய்து அவ அவற்றை விடச் செய்து அவர்களை உயர் ஞான சித்தர்களாய் அகங்காரம் இல்லாத நல் மாந்தர்களாய் வலம் வர வைக்கின்ற வாலை சித்தனே உம்முடைய ஒட்டுமொத்த ஆற்றலுக்கு முன்பு ஓராற்றலும் இணையாற்றல் இல்லை என்று வாழ்த்துகின்றோம் நல்நிலையாய். செல்வ நிலைகளெல்லாம் உம்மை வந்து நாடினால் கிடைக்குமென்று அவா கொண்டு வருவோர்கள் நீர் சொல்லும் வார்த்தைகளை உள்ளுக்குள் தம் செவிக்குள் செல்லாது அடைத்து வைத்திருக்கின்ற பொழுது எச்செல்வம் எவருக்கு கிட்டும்? ஆனால் நீர் உரைக்கின்ற உரைகளை உம்மை காணாது கேட்டு அமர்ந்திருந்தாலும் கூட அவர்களுக்கு செவியூற உம் வார்த்தைகள் உள் சென்று அதனை ஆராய்ந்து நீர் இயல்பில் உரைத்தாலும் சூட்சமமாய் பெருநூலாய் அமர்ந்து அருமுகனாய் சிவமாய் அகத்தியனாய் அமர்ந்து உரைத்தாலும் நீர் உரைக்கின்ற ஒவ்வொரு உரையிலும் இருக்கின்ற உயர் ஞான உரைகளை ஒவ்வொருவனும் கேட்டு தம் செவியூற கேட்டு நம் சிந்தையது தெளிந்து அதன் வழி நடப்பாராயின் அவர் வேண்டிய செல்வங்கள் வேண்டா பெரும் செல்வங்களெல்லாம் அவர்களுக்கு கிடைக்கின்ற அருள் வரமதை கொடுக்க இம்மகாலட்சுமிதனை ஏவல் செய்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஏணியாய் அமர்ந்து வருகின்ற மாந்தர்கள் அனைவரையும் ஏற்றிவிட்டு என்றும் ஏணியாய் நிற்கின்ற ஏக சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அமர நிலைதனை இக்கலியுக மாந்தர்களுக்கு அமிர்தமாய் வந்த நொடிதனிலே கொடுக்கின்ற வரத சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். வரம் வழங்கும் சித்தனாய் நீர் இருக்க, வாழை சித்தனாய் நீர் அமர்ந்திருக்க, உம்மை வளைந்து வணங்கி நிற்போர் யாவருக்குள்ளும் நல்நிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலது வளர்ந்திருக்கின்ற வரமதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
மகாலட்சுமியாய் பெருமகா லட்சுமியாய் யாமிருக்க, எம்மாற்றலும் உமக்குள் இருக்க, உம்மை வணங்குவோர் யாவருக்குள்ளும் எம்மாற்றல் தனை கொடுக்கின்ற அருள் ஏவல் தனை செய்த சித்தனாய் நீரிருக்க, அதையெல்லாம் உணர்ந்தோர் யாவர்களோடும் செல்வ பூபதியாய் இவ்வையகமதில் வலம் வருகின்ற அருள் வரம் அதை கொடுத்தவன் நீரென்று உரைக்கின்றோம். பேரானந்தம் எதுவென்பதை அனைவருக்குள்ளும் உணரச் செய்து அவர்களை உள ஆனந்தம் செய்யச் செய்து அவர்கள் சிந்தையது தெளியச் செய்து சித்தனாய் ரிஷியாய் பெருமகா ஆற்றல் கொண்ட எதன் மீதும் விருப்பம் இல்லாது ஏகனாய் இருக்கின்ற சிவநிலை எதுவென்பதை அவர்களுக்கு உணரச் செய்து அனைவரையும் சிவமாக மாற்றும் சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அருள்நிலையாய் தச அவதாரங்கள் உம்மிடம் இருக்க, தச அவதாரங்களின் ஆயுதங்களும் உம்மை உம்மை நாடியோர்களையும் பாதுகாக்கின்றவாறு சுழல் அமைத்திருக்கின்ற சித்தனே, உம் நாடிதனை நாடி வந்து உம்மை நாடி உம் உரையிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் அனைத்தும் ஒவ்வொருவர் நாடிதனையும் சரி செய்து அவர்களை ஜீவ நாடியாக வலம் வருகின்ற அருள் வளத்தை அவர்களுக்கு கொடுத்து நல்நிலையாய் அவர்கள் தேக நிலையும் மேம்பட்டு உயர்ஞான நிலையும் மேம்பட்டு இகலோக செல்வ நிலைகளும் மேம்பட்டு வரம் வருகின்ற வளம் வருகின்ற வரமதை கொடுக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று செல்வ மகளாய் யாம் ஸ்ரீதரணியாய் அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளைதனில் ஸ்ரீஹரனின் நாளாய் இருக்கின்ற இந்நாள்தனிலே உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம். பேரானந்தம் கொண்டு வாலை சித்தனே நீர் வாழி என்று உரைத்தமர்கின்றோம். யாம் செல்வ மகளாய் மகாலட்சுமி என்றுரைத்து. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.